Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு வெளியில் ஒரு விசேஷமாக வந்த இடத்துல நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி கதைக்க போகிறோம்னு சொன்னால், இப்போ தற்சமயத்தில் இந்த கல்வி சம்பந்தமாக இந்த Scolership சம்பந்த தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சை தொடர்பாக தான் ஒரு பேசு பொருளாக எல்லாருமே பேசி கொண்டிருக்கிறோம். அது சம்பந்தமாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எடுக்கிற முடிவு என்ன, என்ன முடிவு இந்த புலமை பரிசில் சம்பந்தமாக எடுத்திருக்கணும்ன்றது சம்பந்தமாகவும், இந்த அரசாங்கத்தினுள்ள அங்கம் வகிக்கிற யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற யாழ் மாவட்ட தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அதிபருமாகிய ரஜீவன் அவர்கள், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களை தான், அவர் ஆல்ரெடி இந்த துறையில் இருந்தவர். அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு அதிபராக இருந்தபடியே அவரிடம் இது சம்பந்தமாக ஒரு விளக்கத்தை நாங்கள் கேட்டு அறிஞ்சு இருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் இந்த காணொலியில் இன்றைக்கு தரப்போகிறோம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னுக்கு Ananth வியூவுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தால் Ananth வியூவுக்கு சப்போர்ட் தர முகமாக Ananth வியூவை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மற்றது நான் இப்போ புலமை பயிற்சி சம்பந்தமா பிரதமர் வந்து ஒரு இது கருத்து தெரிவிச்சிருந்தா அந்த நிப்பாட்டுறன்ற போல, அது சம்பந்தமா நீங்கள் முன்னாள் அதிபர் தான். நீங்கள் என்ன அது நடக்கிற என்னது புலமை பயிற்சி நடக்கிறது நல்லதா இல்லை நிப்பாட்டுறது நல்லதா நினைக்கிறீங்க?
இந்த புலமை பரிசு பரிசில் பரீட்சை தொடர்பாக எனக்கும் பல கருத்துக்கள் இருக்கின்றன. ஏனென்றால் எனது மகனும் Scolership பரீட்சை எழுதினவர். அதுக்காக மகன் படித்த அறியாது மனைவி படித்தது கூட. அதை விட அதில் இந்த பிள்ளையை வைத்து போட்டு மனைவி மேல் கஷ்டப்படுறது எங்களுக்கு தெரியும். என்ன பொறுத்த இல்லை, இந்த புலமை பரிசில் பரீட்சை என்றது கொண்டு வந்தப்பட்ட நோக்கம் வந்து வறுமை கோட்டுக்குள்ள வாழுகின்ற பிள்ளைகளுக்கு ஒரு நிதியுதவி செய்வதற்காக தான் கொண்டு வரப்பட்டது விஷயம். ஆனால் பின்னர் அது தேசிய பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை சேர்க்கின்ற கட் அவுட் மார்க்ஸை தீர்மானிக்கின்ற ஒரு பரீட்சையாக கொண்டு வந்து பிள்ளைகள் மத்தியிலேயும் பெற்றோர் மத்தியிலேயும் ஒரு பெரிய சுமையை ஏற்படுத்தின ஒரு பரீட்சையாக தான் நான் கருதுகிறேன். என்ன ஆனால் இந்த தே இந்த புலமை பரிசில் பரீட்சை இந்த ஐந்தாம் ஐந்தாம் ஆண்டிலே தேவையாண்டு கேட்கின்ற பொழுது இது ஒரு கௌரவ பரீட்சையாக தான் இது மாறியிருக்கின்றது. நான் நினைக்கிறேன் அநேகமான பெற்றோர்கள் தங்களோட வேலையை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா கிளாஸ் அதாவது கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்திலாம் ஒரு ஒரு மாசத்துல முப்பதாயிரம் ரூபாய் காசு கூட செலவழிக்கிற பெற்றோர்கள் இருக்கிறார். ஆனால் சம்பளம் எவ்வளோ இருக்கும், கல்விக்காக இவ்வளோ காசு செலவழித்து நேரத்தை வீணாக்கி பிள்ளைகளை மனச்சுமைக்கு உள்ளாக்கி நடத்தப்படுகின்ற இந்த பரீட்சை தேவையா என்று கேட்டால் என்ன பொறுத்தவரையில் தேவையில்லை என்று நான் சொல்லுவேன். எனவே நான் பிரதம மந்திரி அவர்கள் எடுத்த தீர்மானம் மிகவும் சரியானது. இந்த புலமை பரிசில் பரீட்சை அஞ்சாம் ஆண்டிலே நீக்கப்பட்டு பிள்ளைகள் இந்த சுமைகள் நீக்க நீக்கப்பட்டு பிள்ளைகள் இயல்பாக விளையாடி கொண்டு திறன்களை வளர்த்து கொண்டு ஆளுமையுடைய பிள்ளைகளாக வரக்கூடிய ஒரு கல்வி முறையை தான் நாங்கள் இங்கே உருவாக்க வேண்டும்.
அடுத்த கேள்வி ஒன்று இந்த Scolership சம்பந்தமா தான். இப்ப தற்போது வந்து ஐந்தாம் ஆண்டுல முடிச்சு இப்ப உயர்தர பாடசாலைகளுக்கு போற மாணவர்களுக்கு வெட்டுப்புள்ளி அடி அடிப்படையில தான் இந்த பாடசாலைகளுக்கு எடுத்தவை. இப்ப நீங்க இது ஒரு அதிபரா இருந்த என்ற நோக்கத்துல உங்களோட தனிப்பட்ட கருத்தை நாங்கள் கேட்கிறோம். இனிமேல் இந்த பாடசாலைகளுக்கு எப்படி அந்த மாணவர்களை சேர்த்துக் கொள்வார்கள், அது சம்பந்தமாகவும் இந்த வெட்டுப்புள்ளி இல்லாமல் இந்த பாடசாலைக்கு வரும்போது இந்த மாணவர்களிடையே போட்டிகள் இடம்பெறலாம், அந்த சம்பந்தமாகவும் உங்களுடைய கருத்தை கேட்கிறோம்.
இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் கொள்கை ரீதியாக ஒரு கல்வி கொள்கை ரீதியாக முடிவெடுக்கக்கூடிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. இதிலே வந்து உண்மையிலே இந்த தேசிய பாடசாலைகள், மாகாண பாடசாலைகள், முன்னணி பாடசாலைகள், கிராம பாடசாலைகள் என்று எங்கள் மத்தியிலே பல்வேறு வேறுபாடுகள் காணப்படுகின்றன. என்னை பற்றி இந்த வேறுபாடு தேவையில்லை. தேசிய பாடசாலை, நான் அந்த பாடசாலை படிக்கிறேன், நீ இந்த பாடசாலை படிக்கிறாய், அது கிராமப்புறத்து பாடசாலை, இது பெரிய பாடசாலை என்ற ஒரு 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 வர்க்க வேறுபாடு, அதாவது வேறுபாடுகள் இந்த மாணவர் மத்தியிலேயும் அங்கே கற்பிக்கிற ஆசிரியர் மத்தியிலே காணப்படுகின்றது. எனவே என்னுடைய கொள்கை வந்து இனிமேல் இந்த தேசிய பாடசாலை அல்லது பிரயோஜன பாடசாலை என்ற எண்ணக்கருவே இருக்கக்கூடாது. அவை எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு அனைத்து பாடசாலைகளும் சமனான பாடசாலைகள் என்ற எண்ணக்கரு கொண்டு வேண்டும். அதே போன்று எங்களுக்கு தெரிய வேணும், ஒரு தேசிய பாடசாலையிலே அல்லது முன்னணி பாடசாலை படிக்கிறதுக்காக பல மைல் தூரம் கடந்து வந்து கற்கின்ற ஒரு சூழல் இந்த பிள்ளைகளுக்கு காணப்படும். அது பெற்றோருக்கும் சுமை, பிள்ளைக்கும் சுமை. எனக்கு தெரியக்கூடிய அளவுக்கு அம்பாந்தோட்டையிலிருந்து கொழும்பு ரோயல் காலேஜுக்கு வர பிள்ளை கூட இருக்குது. அதே மாதிரி தீவகத்துல நெடுந்தீவிலிருந்து யாழ்ப்பாணம் இந்து காலேஜுக்கு வர பிள்ளைகளும் இருக்கணும். எனவே அப்படியான வேலைகளால் அந்த பிள்ளைகள் சுமையத்தை அனுபவிக்கிறது, கல்வியால் நன்மை ஏற்படுறதில்லை. எனவே எதிர்காலத்தில் அயலில் உள்ள பாடசாலைகள் தரமுயர்த்தப்பட்டு அது வீட்டுக்கு அருகில உள்ள பாடசாலையிலே அந்த பிள்ளை கற்கிற சூழல் உருவாகின்ற பொழுதுதான் தாய் தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு சுமையற்ற சூழல் உருவாகும். எனவே கல்வி முறைகள் ஒன்று, ஆசிரியர் வளங்கள் எல்லாம் உண்டாக்கப்படுகின்ற பொழுது, இந்த பேரங்கள் அற்றுகிற பொழுது மக்கள் மத்தியிலே ஒரு சமத்துவம் ஒன்று பேணப்படும். எனவே எதிர்காலத்திலே வீட்டுக்கு அருகில் இருக்கிற பாடசாலைகளில் தான் பிள்ளைகள் படிக்கின்ற சூழலை உருவாக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய திட்டமாக இருக்கின்றது.
அடுத்தது என்ன, இப்போ நீங்கள் அதிபர் என்ற முறை, முன்னாள் அதிபர் என்ற முறையில் இப்போ நாடாளுமன்றம் போயிருக்கிறீங்க. இப்போ கல்வி சமூகத்துக்கு, க மாணவர்களுக்கு மற்ற கல்வி சம்பந்தமான ஆட்களுக்கு நீங்கள் என்ன இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக என்ன செய்ய விரும்புவீங்க?
உண்மையிலேயே நாங்கள் செய்ய வேண்டிய வேலை இந்த கல்வி முறைகளிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். நிரந்தரமான ஒரு மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த கல்வி முறை நிச்சயமாக நாட்டுக்கு பொருத்தமில்லாத கல்வி முறை, அது உலக சந்தையை கூட பொருத்தமில்லாத கல்வி முறையில தான் நாங்கள் இங்கே இருக்கின்றோம். குறிப்பாக சில பட்டங்களை தவிர ஏனைய எந்த பட்டங்களும் வெளிநாடுகளிலே மதிப்பு மிக்கதாக காணப்படுவதில்லை. எனவே இங்கே கற்கின்ற கல்வி வெளிநாட்டு சந்தையிலேயோ இல்லை உலக சந்தையிலேயோ அவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கக்கூடிய திறன்களை வழங்கக்கூடிய கல்வி முறையை நாங்கள் உருவாக்க வேண்டும். பல்கலைக்கழகத்தில் கூட அந்த திறன்களை கொண்டு உருவாக்குகின்ற கல்வி திட்டங்கள் இன்னும் அது காணப்படவில்லை. எனவே நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கொள்கை ரீதியாக கல்வி திட்டங்களை, கல்வி கொள்கைகளை மாற்றி திறன்கள் மிக்க பிள்ளைகளாக அரசாங்க வேலைகளையோ அல்லது எதிர்பார்த்து கொண்டிருக்காமல் சுயமாக ஒருவர் படித்து சொந்தமாக வேலை செய்யக்கூடிய கல்வி முறைகளைத்தான் நாங்கள் உருவாக்க வேண்டும். அந்த வகையிலே கல்விக் கொள்கைகளை மாற்றி அந்த வகையிலே பிள்ளைகளை நாங்கள் வழிநடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போன்று கல்வி கற்கின்ற பிள்ளைகளுக்கு வெளிப்புற சூழல்கள் மிக மோசமான அபாய கட்டத்திலே வாழுகின்ற, அதிலே முக்கியமாக இந்த போதை வஸ்துக்கு எதிரான போதை வஸ்து பாவனைகளால் மாணவர் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். அதே போன்று மீடியாக்கள், சமூக வலைத்தளங்கள் ஊடாக பிள்ளைகள் பிறழ்வான நடத்தைகளை கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவ்வாறான விடயங்களை கலைந்து மாணவர்கள் இலகுவாக கற்கக்கூடிய இலகுவான வேலைகளை பெற்றுக்கொள்ள முடியக்கூடிய கல்வி முறைகள் தான் எதிர்காலத்தில் நாங்கள் நிச்சயமாக உருவாக்குவோம்.
ஓகே, நீங்கள் வந்து ஒரு தேசிய மக்கள் சக்தி என்ற பாரளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில தேசிய மக்கள் சக்தி வந்து இந்த கல்விக்கு முதலிடம் கொடுத்து கொண்டு வருது.
ம் ம்
இந்த கல்விக்கு முதலிடம் கொடுத்து கொண்டு வர்றதை ஆதாரமா வைத்துக்கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட கருத்தை தான் நான் கேட்கிறேன்.
ம் ம்
நீங்கள் ஏன்னு சொன்னா ஒரு அதிபரா இருந்ததால நான் கேட்கிறேன்.
ம்
இந்த பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகிற மாணவர்களுக்கு ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு மாவட்டங்கள் தான் இந்த வெட்டு புள்ளிகள் வச்சிருக்கணும்.
ம்
இந்த மாவட்டத்துக்கு மாவட்டம் இருக்கிற வெட்டு புள்ளிகளை ரத்து செய்து ஏன் இலங்கை ஃபுல்லாவே ஒரு வெட்டு புள்ளியை கொண்டு கூடாது?
ம் ம்
இந்த கருத்துக்கு உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன?
ம் ம் இந்த வெட்டுப்புள்ளிகள் சட் ஸ்கோர் தொடர்பாக பழைய கடந்த கால வரலாறுகள் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். அதை ஞாபகமூட்ட விரும்பவில்லை. அது ஒரு விரும்பத்தகாத செயலாக அமைந்தது இந்த கட் அவுட் மார்க்ஸ்கள் வரதுக்கு காரணமாக. ஆனால் பின்னர் இந்த வெட்டுப்புள்ளி முறைமை கொண்டு வந்த பிறகு ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இருக்கின்ற மக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி பிள்ளைகள் பல்கலைக்கழகத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் இந்த வெட்டுப்புள்ளிகளை நாங்கள் நிப்பாட்டுவதற்கு முன்னர் அனைத்து மாவட்டங்களிலுமே சில இன்று கூட சில பின்தங்கின வலயங்கள் இருக்கின்றது, மாவட்டங்கள் இருக்கின்றன. அந்த மாவட்டத்தை தேசிய பரீட்சையை நாங்கள் வைக்கின்ற பொழுது சில மாவட்டங்களிலிருந்து பிள்ளைகள் பல்கலைக்கழகத்துக்கு செல்ல முடியாத ஒரு வாய்ப்பு காணப்படும். அதுக்கு காரணம் நாட்டிலே இருந்த நடைபெற்ற யுத்தங்கள், பல்வேறு இழப்புகள் காரணமாக கல்வி நிலையில் பின்தங்கின இடங்களும் காணப்படுகின்றன. எனவே நாங்கள் செய்ய வேண்டிய முதலாவது வேலை கல்வியின் தரத்தை உயர்த்த வேண்டும். மாவட்ட ரீதியில எல்லா பிள்ளைகளும், அதாவது கொழும்பு மாவட்டத்தோட அல்லது மேல் மாவட்டத்தோட போட்டி போடக்கூடிய ஒரு கல்வி முறையை நாங்கள் உருவாக்கி கல்வியிலே அனைவரும் கெட்டிக்காரர்கள் என்று வருகின்ற நிலைமை உருவாக்குகின்ற பொழுது நாங்கள் இந்த கட் அவுட் முறைகளை நிச்சயமாக நீக்கத்தான் வேணும். தேசிய பரீட்சையாக மாற்றம் பெறும் என்று நாங்கள் நம்பலாம். எனவே தேசிய பரீட்சை ஒன்றுதான், அதிலே தேசிய அளவிலே பிள்ளைகள் உள்வாங்குற முறை தான் சிறந்த முறையாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னுக்கு நாங்கள் பிள்ளைகள் பாதிக்கப்படாத அல்லது சில பிரதேச மாணவர்கள் பாதிக்கப்படாத நிலைமையை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டு அதை கொண்டு வரலாம் என்று நான் நம்புகிறேன்.
இப்ப நீங்கள் வந்து ஆசிரியர் பணியில ஆரம்பிச்சு அதிபரா வந்து அதிபரா வந்த பிறகு தற்போது அதையும் விட்டு மக்களுக்கு சேவை செய்யணும் என்ற மனப்பான்குல பாராளுமன்றத்துக்கு போயிருக்கீங்க.
ம் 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 ம்
இப்ப இதுல என்ன கருத்துன்னு சொன்னா, நீங்கள் ஆசிரியரா இருக்க மாணவர்களுடைய கல்வி தகமை எப்படி இருந்தது, எந்த மட்டத்துல இருந்தது, அதை விட அதிபரா நீங்கள் வந்தா பிறகு கூடுதலாக இருக்கா இல்ல குறைஞ்சிருக்கா?
ம் ம்
அதை விட இப்ப நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினரா வந்தா பிறகு அந்த குறை நிறைகள் உங்களுக்கு தெரியும். அந்த கல்வி மட்டத்துல குறை இருக்கா இப்ப, அல்லது மேலுக்கு வந்திருக்கா, இல்ல அதுல இருக்க குறையை எப்படி நீங்கள் திருத்தணும்னு சொல்லி ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா எங்களுக்கு பதில சொல்லுங்க.
கல்வித்துறையை பொறுத்தவரையில் குறைகள்லாம் அது தொடர்ச்சியாக காணப்பட்டு கொண்டிருக்கிறத நான் கல்வித்துறை என்றே நான் ஏற்றுக்கொள்வேன். ஆசிரியர் துறையில் நான் இருந்த பொழுது அது வந்து ஒவ்வொரு மாணவர்களையும் சென்று கற்பிக்கின்ற முறை, ஒரு பிள்ளைகளையும் கல்வி ரீதியாக வித்திரை செய்து அந்த பிள்ளைகளை பொது பரீட்சைகளிலே பாஸ் பண்ண செய்து அவர்களுடைய இலட்சியம் அடைய வைக்கிறதுக்கான ஒரு முறை தான் ஆசிரியருடைய பணியாக இருக்கின்றது. ஆனால் அதிபராக வந்த பிறகு ஆசிரியர்கள், அதாவது ஒரு பாடசாலையுடைய கரிக்குலம், பாடத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துதல், பாடசாலையை சரியான முறையில் நடத்துதல், ஆசிரியர்களுக்கு ஆன தலைமைத்துவத்தை வழங்கி கொண்டு செல்கின்ற ஒரு முகாமைத்துவமான ஒரு பாங்கு தான் காணப்பட்டது அதிபராக இருந்த பொழுது. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினராக வந்த பொழுது மீண்டும் நான் ஆசிரியர் துறைக்கு தான் செல்லுகின்ற ஒரு உணர்வை உணர்கிறேன் சொன்னால், இங்கே ஆசிரியர்கள் போன்று ஆசிரியர் எவ்வாறு பிள்ளைகளிடம் சென்று கற்பிக்கிறார்களோ அதே போன்று நாங்கள் மக்கள் மத்தியில் ஒவ்வொருவரையும் சந்தி சந்தித்து சந்தித்து அவர்களுக்கான பணியாற்றுகின்ற ஒரு வகையான ஃபீலிங் தான் எனக்கு இருக்குது. எனவே ஆசிரியர் பணியும் ஒன் ஆசிரியரும் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியும் ஒன்று மாதிரியே எனக்கு அது தோன்றுகின்றது. எனவே நாங்கள் கல்வியிலே காணப்படுகின்ற அதிபராக இருந்தபடியால், கல்வித்துறை இருந்தபடியால் கல்வித்துறையிலே காணப்படுகின்ற பல பிரச்சனைகளுக்கு நாங்கள் தீர்வு காண வேண்டும். ஏன்னா கல்வித்துறையிலே நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. எனவே அந்த பிரச்சனைகளை நாங்கள் தீர்வு கண்டு எதிர்காலத்திலே பிள்ளைகளுக்கு ஒரு வளமான கல்வி முறை ஒன்றை நாங்கள் நிச்சயமாக உருவாக்கியே தீர்வோம். அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ஓகே, நீங்கள் வந்து ஒரு ஆளுங்கட்சி தரப்பினர் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறீங்க.
ம்
நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாகுவீங்க.
ம் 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 ம்
என்னென்னு பாத்தீங்கன்னா மீடியாக்கள், மற்ற வந்து எதிர்கட்சிகள், இந்த சுயேட்சை குழுக்களால வந்தவர்களால எல்லாம் நீங்கள் விம- விமர்சிக்கப்படுவீங்க. அந்த வகையில உங்களுடைய நாடாளுமன்ற அமர்வுல உங்களுடைய பங்கு என்ன?
ம்
நீங்க என்ன மக்களுக்கு செய்ய போறீங்க?
ம்
இப்ப நீங்கள் ஆளுங்கட்சியா இருக்கிறதால நேரடியா அமைச்சர்களுடையோ இல்ல செயலாளர்களுடைய தொடர்பு கொள்ளலாம்.
ம் ம்
இப்ப நீங்கள் அதுக்கு உங்களுடைய நடவடிக்கை என்னன்றதை எங்களோட மக்களுக்கு ஒரு தெளிவுபடுத்துங்க.
ம் உண்மையிலேயே நாங்கள் தேசிய மக்கள் சக்தியிலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றோம்.
மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் தெளிவாக அறிந்திருக்கின்றோம். எனவே நாங்கள் ஜனாதிபதியோட நேரடியாக அணுகக்கூடிய நிலையில் இருக்கிறோம், பிரதம மந்திரியோட நேரடியாக அணுகக்கூடிய நிலையில் இருக்கின்றோம். அதே போன்று அமைச்சர்கள் மட்டத்திலே நாங்கள் நேரடியாக அணுகக்கூடிய நிலையில் இருக்கின்றோம். எனவே நாங்கள் மக்களுக்கு ஏற்படுற பிரச்சனையை பாராளுமன்றத்திலே எழும்பி நின்று மீடியாக்காக கத்தி அதை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு நாளாந்தம் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகின்றது. அதை நாங்கள் ஒரு ஒரு அரசு பாராளுமன்ற உறுப்பினர் ரீதியிலே பல்வேறு அமைச்சு மட்டங்கள், பல்வேறு அரசு அதிகார மட்டங்களிலே நேரடியாக கதைத்து மக்களுடைய பிரச்சனைக்கு இலகுவாக தீர்வு காண முடியும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அங்கே பாராளுமன்றத்துக்கு போகின்ற பொழுது அனைத்து அமைச்சர்கள், பெரிய அமைச்சர்கள் சந்திக்கின்ற வாய்ப்பு வருகின்றது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மக்கள் முன்வைக்கிற பிரச்சனைகளுக்கு நான் நேரடியாகவே பிரச்சனை தீர்வு காணலாம். ஆனால் எதிர்கட்சியை பொறுத்தவரையில் அவர் தங்களுடைய இருப்பு தக்க வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது, தாங்கள் பிரயோஜனமானவர்களாக காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது, மீடியாக்களில் தங்களோட பெயர் ஒவ்வொரு நாளும் வர வேண்டும் என்று இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கும் எங்களுக்குமான வேறுபாடு என்பது நாங்கள் நேரடியாக அரச மட்டத்திலேயே மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியுமா இருக்கும். அவர்கள் சில பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதாக இருப்பார்கள். இதுதான் வித்தியாசம் ரெண்டு பேருக்கும் இடையிலே.
ஓகே, நாங்கள் உங்களுக்கு வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் மக்களை சந்திக்கிறதுக்கு உங்களுடைய அரசாங்கம், அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரீதியில உங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுப்பின மக்களை சந்திக்க வந்து மக்களுக்கான தீர்வுகளை எடுக்கிறதுக்கான ஆயத்தங்களையும் மேற்கொண்டிருக்கிறீங்க.
ம் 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 ம்
இந்த பெரிய ப பழுவுலையும் எங்களுடைய கேள்விக்கு நாங்க இந்த நேர்காணலை தந்திருந்தீங்க. அது சார்பாக எங்களுடைய சேனல் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்றோம். இன்னும் இப்படி எங்களோட நீங்கள் தொடர்ந்து இந்த பேட்டிகளை தருவீங்கன்னு சொல்லி நம்புறோம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் உங்களோட நேரடியாக தொடர்பு கொள்வோம்னு சொல்லிக்கொண்டு இன்றைய இந்த காணொலியை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நான் நன்றி. நான் நினைக்கிறேன் நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுடன் சேர்ந்து மனம் விட்டு நின்று கதைக்க முடிந்தது. அதே போன்று பருத்தித்துறையினுடைய பல பிரதேசங்களுக்கு சென்று மக்களை சந்தித்து மக்களுடைய பிரச்சனை தொடர்பாக அறியக்கூடிய மாதிரி இருந்தது. அது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடை மகிழ்ச்சியாக இருக்கின்றது. மக்களை பார்க்கின்ற பொழுது, அவருடைய பிரச்சனை கேட்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கின்ற இருக்கின்றது. ஆனால் அந்த மகிழ்ச்சி என்பது அவருடைய பிரச்சனையை தீர்க்கின்ற போதுதான் அது உண்மையான மகிழ்ச்சியாக மாறும். எனவே அந்த பிரச்சனையை தீர்க்கும் வரைக்கும் உங்களை போன்றவர்கள் எங்களோட எப்பொழுதும் கரங்கோர்த்திருக்க வேண்டும். எங்களை உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கின்ற ஒரு ஒரு முகவர்களாக நீங்கள் பயன்படுத்தி உங்கள் பிரச்சனையை வெல்ல வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பு வழங்கி உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.